அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே மிக பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இதை பற்றி எவ்வளோதான் வீடியோக்கள் போட்டாலும் இன்னும் எங்களுக்கு கடன் இருக்குது, எங்களுக்கு பரக்கத்தே இல்லை, எவ்வளோதான் அமல்கள் செஞ்சாலும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்கக்கூடியவங்க இருக்கீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. முதல்ல நமக்கு பரக்கத் நிலவணும், அதாவது செல்வம் நம்ம கையில் பரக்கத்தாக தங்கிறதுக்கு முதல்ல எந்த காரியத்தை நம்ம தடுக்கணும், எந்த காரியத்தை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது பெண்கள் வீட்டில் இந்த காரியங்களை எல்லாம் செய்யலாமா கூடாதா அப்படின்ற விஷயமே தெரியாமலே இதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் அமல்களை தொடர்ந்து செய்வாங்க, ஒரு பக்கம் இந்த வீணான காரியங்களையும் செய்வாங்க. அப்போது நமக்கு வர வேண்டிய பரக்கத் நம்ம பக்கத்து வீட்டுக்கு போயிடும். வானவர்கள் தடுமாறுவாங்களாம், எந்த வீட்டுக்கு கொடுக்கறது இந்த பரக்கத்தை அப்படின்னு. நமக்கு கொடுக்க வேண்டிய பரக்கத்தை நம்மளை விட கொஞ்சம் கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாகவும் மற்ற விஷயங்களை கரெக்டாக இருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த பக்கத்து வீட்டில் அந்த பரக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்களாம். இது நம்மள நிறைய பேர் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் சொல்வாங்க, நான் நிறைய அமல்கள் செய்கிறேன், ஆனால் எனக்கு பரக்கத்தே இல்லை, ஆனால் என் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அல்லாஹால பரக்கத்தை கொட்டுறான், அந்த அளவு அவங்களுக்கு ரிஸ்க் அல்லாஹால கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு தான் அவங்களுக்கு அல்லாஹால பரக்கத்தை கொடுத்துட்ருக்கான். எனவே முதல்ல உங்களுடைய வீடுகளில் இந்த விஷயங்களை நீங்கள் முதல்ல மாற்றுங்க. முதல்ல என்ன செய்யணும் ஒரு பெண் அப்படின்னா, முதல்ல அல்லாஹுவினுடைய கடமைகளை நிறைவேற்றணும். சரிவர ஐவேளை தொழுகையை கடைப்பிடிக்கணும், இன்னும் குர்ஆன் ஓதணும், திக்ருகள் செய்யணும், இன்னும் தான தர்மங்கள் செய்யணும், இன்னும் நன்மையான காரியங்கள் எது இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் தேடி பிடிச்சு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். முக்கியமாக வீட்டில் திக்ருகளை ஓதிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா திக்ரு ஓதக்கூடிய வீடு தான் பரக்கத்தான வீடு, அங்கே தான் பரக்கத்தான வானவர்கள் இறங்குவாங்க. இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது கணவனுக்கு கீழ்ப்படிகிறது. சில மனைவிமார்கள் கணவனுடைய பேச்சை கேட்கவே மாட்டாங்க, திமிருத்தனமாக நடந்துக்குவாங்க. அப்படி இருக்கிறதும் பரக்கத்தை குறைய செய்யுமா. அதனால் இந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா மாற்றிக்கோங்க. அடுத்தது அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நன்றி இல்லாமல் இருக்கிறது. முதல்ல அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கான், நல்ல கணவனை கொடுத்துருக்கான், நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கான், இன்னும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், இன்னும் செல்வாக்கு கொடுத்துருக்கான், நல்ல உணவை தர்றான், இன்னும் நல்ல தூக்கத்தை தர்றான். அதனால் இது எல்லாத்துக்குமே நம்ம முதல்ல நன்றி சொல்லக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹாலா அதிகம் அதிகம் கொடுக்குறேன்னு அவன் வாக்குறுதி கொடுக்குறான். அதனால் கட்டாயம் அந்த இடத்துல பரக்கத் நிலவும். அதாவது நன்றி செலுத்தக்கூடிய இடத்துல பரக்கத்தை அல்லாஹாலா அதிகப்படுத்துகிறான். அதனால் கட்டாயம் இதையும் நீங்கள் செய்யுங்க. அடுத்தது வீடுகளை தூய்மையாக வச்சுக்கிறது. வீட்டினுடைய மூலைகளில் பார்த்திங்கன்னா சில வீடுகளில் குப்பைகள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு நிறைய முசீபத்துக்கள் வரக்கூடிய காரணமாக இருக்கும். அதனால் வீட்டை வந்து எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கணும். ஒட்டடை இல்லாமல் நல்ல வீட்டினுடைய எல்லா மூலைகளையும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இன்னும் பாத்திரமெல்லாம் கழுவாமல் போட்டு வைக்கக்கூடாது. துணிகளையெல்லாம் ரொம்ப நாள் சேர்க்கக்கூடாது. அப்பப்போ சுத்தமாக இருக்கிறது தான் பரக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு வழி. அதனால் இதையும் நீங்கள் சரிவர பார்த்துக்கோங்க. அடுத்தது நாவை கட்டுப்படுத்துறது. அதாவது என்ன பேசுகிறோம் என்ன பேசக்கூடாதுன்னே தெரியாமல் சில பேர் போய் பொறாமல் பேசுறது, பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி பேசுறது, இன்னும் தேவையில்லாமல் கெட்ட வார்த்தை பேசுறது, இன்னும் திட்டுறது, சபிக்கிறது, இது போல் பெண்கள் ரொம்ப சாதாரணமாக செஞ்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய இடத்துலையும் பரக்கத்தான வானவர்கள் வரமாட்டாங்களாம். அதனால் இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது பெண்கள் தவறு அப்படின்னே தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா அது இதுதான். என்னென்னா தேவையில்லாத செலவு பண்ணுவாங்க. அது தேவையாகவே இருக்காது, ஆனால் அதை வாங்கி வாங்கி வீட்டில் குமிப்பாங்க. அது துணியாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி. இப்போ எல்லாமே இது ரொம்ப அதிகமாக பரவிருச்சு. ஏன்னா மொபைல் கையில் இருக்கிறனால வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஆர்டர் போட்டு போட்டு அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. ஆர்டர் போட்டு நானும் வாங்கினேன், நீ வாங்கினியா பக்கத்து வீட்டுக்காரங்க, நானும் தான் அதை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பெருகிட்டுருக்கு. இதுவும் பரக்கத்தை தடுக்கக்கூடிய ஒரு வழி. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. முடிஞ்ச அளவு பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்த முயற்சி பண்ணுங்க. அந்த இடத்துல கட்டாயம் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்துவான். அடுத்தது பெற்றோர்களையும் உறவுகளையும் அன்பாக கவனிக்கிறது. இதையும் சில பெண்கள் கவனிக்க மாட்டாங்க. அதாவது பெற்றோர்களை திட்டுவாங்க, தள்ளி வைப்பாங்க, இன்னும் உறவுகளை வந்து தள்ளி வச்சே வாழ்வாங்க. உறவுகள் எந்த உறவுகளோடையும் யாருமே சேர மாட்டாங்க, தனியாகவே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பரக்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கவே மாட்டான். எப்போ உறவுகளோடு சேர்ந்து நம்ம வாழ்கிறோமோ அப்போ தான் நம்முடைய பரக்கத்து அதிகமாகும், நம்முடைய ஆயுட்காலமும் அதிகமாகும். எனவே இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது எப்போவுமே நம்மளுடைய குடும்பத்திற்காக நம்ம பரக்கத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிள்ளைகளுக்காக துஆ கேளுங்க, ஒரு கணவன் மனைவிக்காக கேளுங்க, மனைவி கணவனுக்காக கேளுங்க, இன்னும் பிள்ளைகள் பெற்றோருக்காக கேளுங்க. எப்போ ஒரு குடும்பத்துக்காக ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க துஆ கேட்குறாங்களோ அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்படுமா? அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்துறானா. அதனால் நீங்கள் எப்போதும் உங்கள் குடும்பத்திற்காக துஆ செய்கிறத விட்டுறாதீங்க. அடுத்தது எந்த இடத்துல நம்ம வந்து திக்ருகளை ஓதுறோமோ அந்த இடம் செழிப்பாக தான் இருக்கும். நீங்கள் எந்த திக்ரை ஓதுனாலும் சரி, சுபஹானல்லாஹ் சொன்னாலும் சரி, அல்லது நீங்கள் தேடி பிடிச்சி ஒரு சிறந்த திக்கரை ஓதுறீங்க அப்படின்னாலும் சரி, எந்த திக்கரை நீங்கள் வீடுகளில் ஓதுறீங்களோ அந்த வீட்டில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்துவான். இதை நீங்கள் கண்கூட உணர முடியும். எந்த வீட்டில் திக்ரு இருக்கோ அந்த வீடு ஒருபோதும் முசீபத்துக்கள் இல்லாத வீடாக தான் இருக்கும். ஒருபோதும் அங்கே ஷைத்தான் இருக்கவே மாட்டான், அங்கே பிரச்சனைக்கு இடமே கிடையாது. அதனால் எப்போதுமே திக்ரு செஞ்சுக்கிட்டே இருங்க.
இன்னும் இப்போ சொல்லக்கூடிய இந்த 9 விஷயங்களையும் நீங்கள் கவனிங்க. முதல்ல இதையெல்லாம் மாற்றுங்க. இதையெல்லாம் நீங்கள் மாற்றிட்டீங்களா? அப்போ என்ன செய்யணும்? அடுத்தது பரக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கான வழியை நீங்கள் தேடணும். பரக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வழி என்ன அப்படின்னா இந்த சூறாவை ஓதுறது, அதாவது சூரா வாக்கியா. அதாவது இந்த சூறாவும் நமக்கு ஒரு பரக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு வழி. இந்த சூறா எந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த இடத்துல வறுமை ஒருபோதும் இருக்காது அப்படின்னு நபி அவங்க திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஒரு சிறிய சம்பவம் மட்டும் நம்ம பார்க்கலாம். அதாவது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கடைசி தருணத்தில் உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உதவி செய்யறதுக்காக வர்றாங்க. அதாவது 2 வயசு பிள்ளைங்க இருக்காங்க, நீங்கள் மரண தருவாயில் இருக்கீங்க, நான் ஏதாவது உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்டபோது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ரசூலுல்லாஹ் ஒரு சூறாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க, அதை நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன், அந்த சூறாவே என்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் போதுமானது, அவங்களுடைய தேவைகளுக்கு அந்த சூறா போதுமானது. அதனால் நீங்கள் என்கிட்ட கேட்டதற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் இந்த உதவியை இன்னும் முடியாதவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் இன்றைக்கு நம்மள பலரும் இதை செய்ய துணிவோமா அப்படின்னா செய்ய மாட்டோம். ஏன்னா இன்றைக்கு நம்ம நல்லா இருக்கக்கூடியவங்களுக்கே யாராவது ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த உதவியை வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் கடைசி தருணத்தில் எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் 2 பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா கட்டாயம் நம்ம உடனடியாக அந்த உதவியை ஏற்றுக்குவோம். ஆனால் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்க, நபி அவர்களுடைய வாக்கில் அவங்க உறுதியாக இருந்திருக்காங்க. இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்முடைய அத்தனை தேவைகளுக்கும் போதுமானது, இன்னும் இந்த சூறா வறுமையை ஒருபோதும் கொடுக்காது, செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க மனசில் இருந்தது. அதனால் அவங்க அந்த உதவியை மறுத்திருக்காங்க. இதே போல தான் நாமும் இந்த சூறாவை வழமையாக நபியவர்களுடைய வாக்கில் நம்ம நம்பிக்கை வச்சு ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒருபோதும் பண கஷ்டம் இருக்காது. அல்லாஹ்வினுடைய பரக்கத் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த சூறாவை நீங்கள் எப்படி நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, கடன் பிரச்சனை தீர மாட்டேங்குது, நிறைய பண தேவைகள் இருக்குது அப்படின்னு. அதற்கு இந்த சூறாவை எப்படி நியத்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சூறா கொஞ்சம் ஓதுறதுக்கு பெரிய சூறா தான். அதாவது ஓத தெரியாதவங்களுக்கு, ஓதுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஓதிடலாம். இந்த சூறாவை நீங்கள் 13 முறை நீங்கள் நியத்து வைங்க. 13 முறை, அதாவது அவசர தேவையாக இருக்கீங்க, உடனே எங்களுக்கு பணம் வேணும், அல்லது ரொம்ப அவசியமான ஒரு செலவு வரப்போகுது, அதுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இன்னும் கடன் அதிகமாக இருக்குது, இந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 3 நாள் நியத்து வைங்க. இந்த 3 நாளைக்குள்ளே 13 முறை இந்த சூறா வாக்கியாவை நீங்கள் ஓதி முடிக்கணும். அதோட நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வீட்டில் இந்த விஷயங்களெல்லாம் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் முதல்ல மாற்றிட்டு இந்த சூறாவை நீங்கள் நல்ல முறையில் நியத்தை வச்சு 3 நாளைக்குள்ளே இந்த வாக்கியா சூறாவை 13 முறை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அவசர தேவைக்கு கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். அல்லாஹ் தாலா பரக்கத்தான வானவர்களை கொண்டு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொட்டுவான்.
இன்னும் இந்த சூறா ஓத தெரியாதவங்க கவலையப்பட வேணாம். இந்த சூறாவை அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நான் துவா கேட்டுட்டு தான் இருக்கேன். என்னுடைய எல்லா துவாவிலையும் நீங்கள் இருக்கீங்க. அதே போல் உங்களுடைய துவாக்களில் என்னையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இம்மை மறுமையினுடைய அத்தனை வாழ்க்கையையும் நம் அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா சிறப்பாக மாற்றி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.